கௌதம் சீரியலில் இப்போ அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சகுந்தலா வில்லிங்கிற விஷயம் எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சு. அந்த கேஷியர் கிட்ட வந்து உண்மையை வந்து வாங்கிட்டாங்க. மதுமிதா, சந்தோஷ், ஜீவா எல்லாரும் சேர்ந்து வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சுத்தமாக வீசே வந்து போக மாட்டேது. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பாட்டி வந்து மதுமிதா கிட்ட சகுந்தலா பற்றி இருக்கிற விஷயம்லாம் மேலோட்டமாக சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஃபுல்லாக தெரியாததுனால நீயே பார்த்துப்பேன்னு நினைக்கிறேம்மா. அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து சொல்கிறாங்க, சொல்லிட்டீங்களே நான் நாளைக்கே வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கிறதுக்கு களத்தில் வந்து இறங்குறேங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா. சகுந்தலா ஒரு பக்கம் வந்து, டேய் இனிமேட்டு வந்து மதுமிதாலாம் அமைதியாலாம் இருக்க மாட்டா, எந்த நேரத்தில் என்ன வேணாலும் ஆகும், நான் ஒரு பத்திரத்தை கொடுக்குறேன், அது மாதிரி நீயும் ரெடி பண்ணிட்டு வந்துடுறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கௌதமோட அப்பாவோட கையெழுத்தை வந்து காட்டுறாங்க. சரிம்மா இந்த கையெழுத்து மாதிரியே இருக்கணும் அவ்வளோதானே, சரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இதில் உன் பேரில் வந்து ஒரு 50% சொத்தாவது கிடைக்கிற மாதிரி நீ எழுதி வச்சுக்க சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா இந்த பேப்பர் தாண்டா எங்கே போனாலும் பேசும், மதுமிதா எந்த நேரத்தில் வேணாலும் நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து கண்டுபிடிச்சிருவா, அவள் எதுவுமே இல்லாமையே வந்து சூப்பராக வந்து ரோடே போட்டுட்டா பார்த்துக்க, இப்போ ஆதாரங்க மேலே ஆதாரம் இருக்குது, அவள் நினச்சா எப்போ வேணாலும் நம்ம ஆட்டத்தை வந்து முடிச்சு வைக்கலாங்கிற மாதிரி சகுந்தலா வந்து கேவலமாக யோசிக்கும் போது, சொல்லிட்டீங்களம்மா நாளைக்கே இந்த பத்திரத்தை வந்து ரெடி பண்ணுறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப கீழே வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க சந்தோஷமாக நிம்மதியாக. நம்ம ஹீரோயின் மதுமிதா வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னது இவளை பார்த்தா ரொம்ப வந்து தெளிவாக சூப்பராக வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கா, ஏதோ ஒரு விஷயத்தை சாதிச்சிட்டோங்கிற மாதிரி யோசிக்கிறாளே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம சகுந்தலா. நம்ம ஒரு காரியம் திட்டம் போட்டால் இவ அதுக்கும் மேலே வந்து பயங்கரமாக திட்டம் போட்டா போல இருக்குது, இவ கொஞ்சம் உஷாராக தான் இருக்கிறா போல இருக்குது, நம்ம தான் வந்து மதுமிதா கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், தேவையில்லாமல் வந்து கௌதமுக்கு மதுமிதாவை போய் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டோமேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சகுந்தலா. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை வந்து காட்டுறாங்க. நேற்று வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு போன கையோடையே வந்து நம்ம சந்தோஷ்க்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன சிஸ்டர் திருப்பியும் ஃபோன் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நமக்கு இனிமேட்டு தான் வேலையே ஆரம்பம், இனிமேட்டு எந்த பிரச்சனையும் எதையும் நம்ம விட்டு வைக்கக்கூடாது. என்ன சொல்கிறீங்க, அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. இது மாதிரி நினச்சி நினச்சி தான் கௌதம் வந்து ஏமாந்து போய் கிடக்குறாங்க. நான் அப்படியெல்லாம் ஏமாற மாட்டேன், லட்சுமணன் மாமா வந்து தப்பு பண்ணியிருக்காருங்கிற விஷயம்லாம் என்னால் நம்ப முடியல. ஏன்னா சகுந்தலா கிட்ட என்ன சொல்கிறேன் என்ன சொல்கிறேங்கிற விஷயத்தெல்லாம் வந்து திரும்பி திரும்பி வந்து காது கொடுத்து கேட்டு பார்த்தா யோசிச்சு பார்த்தா லட்சுமணனுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தமே இல்லாமல் தான் தெரியுது. அவங்க மேலே பழி போட்டு உள்ளே வச்சுருக்காங்க, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. இப்போ நான் என்ன பண்ணணும், ஜீவாவை ஃபோன் அடித்து கூப்பிடுங்க, அந்த கேஷியர் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து அந்த கேஷியர் வீட்டுக்கு வந்து அதிரடியாக வந்து ஜீவாவும் சந்தோஷம் வந்து போகிறாங்க. எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன சார் எங்ககிட்ட பேசி எல்லாத்தையும் தான் வாங்கிட்டீங்களே, திருப்பியும் பிரச்சனைலாம் பண்ணாதீங்க, நான் ரொம்ப வந்து கஷ்டத்தில் இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லும்போது, சரியா அது எல்லாம் ஓகே தான். நம்ம கம்பெனியில் நீ விசுவாசியாக இருந்த வரைக்கும் உன் குடும்பம் எப்படியெல்லாம் இருந்துச்சு. இப்போ தேவையில்லாமல் எதுக்கு நீ பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கேன்னு தெரியல. நான் என்ன பண்ணேன்னு சொல்லி பட்டமாயிட்டாங்க. அப்போனா மதுமிதா சொன்னபடி இதுக்கு பின்னாடி வேற யாரோ இருக்காங்க. உண்மையை உன்கிட்டேருந்து வாங்க தான் வந்திருக்கோம். லட்சுமணனுக்கும் இந்த உண்மைக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். மரியாதையாக சொல்லு என்ன நடந்திருக்குங்கிற விஷயத்தெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே, யாராவது உன்கிட்ட இது மாதிரி கேட்டால் நீ வேற ஒரு காரணம் சொல்லணும். லட்சுமணனும் நானும் தான் திட்டம் போட்டோம்னு சொல்லி அந்த இடத்துல சைலண்ட்டாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியா, இவன் சொல்கிறதெல்லாம் பார்த்தா உண்மை போல தானே இருக்குது அப்படின்னு சொல்லி ஜீவாவும் சந்தோஷம் வந்து நம்புற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம் சார், இதுதான் நடந்துருச்சு. டேய், நாங்கள் சும்மா நம்புற மாதிரி நடித்தா நீ உண்மையிலே வந்து இந்த கட்டுக்கதையெல்லாம் வேற யார்ட்டையாவது சொல்லுடா. மரியாதையாக உண்மையை வந்து சொல்லலைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. அச்சச்சோ, இவங்க நம்பிட்டாங்கன்னு பார்த்தா கடைசியில் என்ன நம்ப மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டாக அந்த இடத்துல வந்து மதுமிதாவும் வந்துடுறாங்க. இப்போ நீங்கள் உண்மையை சொல்லலைன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, ஸ்வீட் சாப்பிடுங்க, நீங்கள் உண்மையை மட்டும் சொன்னால் போதும், உங்களுக்கு நாங்கள் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம், எங்களுக்கு என்ன நடந்திருக்குங்கிற விஷயம் வந்து கண்டிப்பாக தெரியணுங்கிற மாதிரி மதுமிதா வந்து செமையாக வந்து மாஸ் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மேடம் இதான் மேடம் நடந்துச்சு, அப்போனா நீங்கள் சொல்ல மாட்டீங்க அப்படி தானே, முதல்ல ஸ்வீட்டை சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சந்தோஷம் ஜீவாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு வழியே இல்லாமல் வந்து ஸ்வீட்டை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ நீங்கள் சாப்பிட்டது ரொம்ப ஸ்பெஷலானது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சந்தோஷ் வந்து சொல்லிடுறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு மதுமிதா வந்து பேசுகிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இவர் இருக்குன்னு சொல்கிறாரு, நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க. சந்தோஷ் எனக்கு தெரியாமல் ஏதாவது பண்ணிட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் சிஸ்டர், இவனுக்கெல்லாம் எப்படி ஐயோ பாவம்னு காட்ட முடியும், இவன் நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணியிருக்கான், அதனால் எப்படிங்க பார்க்க முடியும்? நீங்கள் எல்லா உண்மையும் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் வந்து இன்னொரு லட்டு தருவோம், அதை சாப்பிட்டுட்டா உங்களுக்கு ஜம்முன்னு இருக்கும், பார்த்துக்கங்க, அந்த லட்டு வேணுமா வேணாமா நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து, என்ன மேடம் இப்படி பண்ணிட்டீங்களே, உங்களை நாங்கள் நம்பணும்ல, சொன்னாலும் பிரச்சனைங்கிறீங்க, சொல்லணுன்னாலும் பிரச்சனைங்கிறீங்க, நாங்கள் என்ன பண்ணுறது? அப்போனா சம்ஒன் யாரோ ஒருத்தவங்க வந்து சொல்லி தான் உங்களை பயமுறுத்தியிருக்காங்க கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் மேடம் அப்படி தான் நடந்துச்சு, அதனால அந்த பேரெல்லாம் எங்களால் சொல்ல முடியாது, எங்களை மன்னிச்சிருங்க மேடம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போனா சொல்லலைன்னா பரவாயில்ல, நம்ம மாட்டுக்கு போகலாம், என்னது இவன் கூட வந்து உண்மையும் போய்டுன்னு நினைக்கிறப்ப தான் வந்து கஷ்டமாக இருக்குது, சரி நம்ம போகலாம், லட்டெல்லாம் எதுவும் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷம் ஜீவாவும் செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நான் என்ன சொல்கிறது, நான் வந்து கேட்குறேன், நீங்கள் வந்து சொல்ல மாட்டேன்னா, சரி மேடம் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், அந்த பேர் யாருன்னா சகுந்தலா தான் அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க.
சகுந்தலா தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்க. சகுந்தலாவும் அபிஷேக்கும் சேர்ந்து தான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் வந்து சொத்து தான் மேடம் அவங்களுக்கு முழுசாக வந்து தேவைப்படுது அப்படின்னு சொன்னோன்னு வந்து பேரதிர்ச்சியாக பட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல. என்னது சகுந்தலா தான் காரணமா? உண்மையாவா சொல்கிறீங்க? ஆமாம், சகுந்தலா தான் காரணம். அவங்க எப்படி பேசுனாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி என் பசங்களை வச்சு என்கிட்ட வந்து பேசினாங்க. வேறு வழியே இல்லாமல் தான் நாங்கள் இது மாதிரி சொல்ல வேண்டியதாக போச்சு. தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை வந்து வெளியில் வந்து கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஜீவாவும் அந்த இடத்துல சந்தோஷம் வந்து செமையாக வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னையா நீ இப்படி பண்ணியிருக்க? உனக்கு எவ்வளோ சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க? மாதம் மாதம் 75,000 ரூபா சம்பளம் வந்து நீ வாங்கிட்டு இருக்க நம்ம கம்பெனியில். ஆனால் இப்போ உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டோம், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அவ்வளோ ரூபா வந்து உனக்கு கொடுத்தோம். நீ விஸ்வாசியாக வந்து கௌதம்க்கு இல்லாமல் இருந்திருக்க. உன்னை நான் என்னத்தை சொல்கிறதுன்னு சொல்லி கண்ணா பின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சந்தோஷம் ஜீவாவும். இதுக்கு பின்னாடி அவங்க தான் இருப்பாங்கன்னு தெரியாமல் போச்சு. இவனை முதல்ல வந்து உள்ளே அமுச்சு வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே இவங்க என்ன பண்ணுவாங்க, மேடம் என்னை மன்னிச்சிருங்க மேடம் சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து அப்படியே வந்து மதுமிதா காலில் வந்து விழுந்துடுறாங்க. சரி பரவாயில்ல, இவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் நம்ம எதுவும் கொடுக்க வேணாம், ஆக வேண்டிய வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு பின்னாடி சகுந்தலா தானே இருக்காங்க, ஒரு வழி ஆக்கிடலாம், அங்கே போய் கேட்டு இன்றைக்கி ஆட்டத்தையும் முடிச்சு வச்சிருவோம் அப்படின்னு நம்ம மதுமிதா வந்து மாசா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எதுக்காக இது மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க, வேறு எதுக்காக இருக்கும், சொத்துக்காக மட்டும்தான் அவங்க இது மாதிரி கேவலமான வேலையெல்லாம் வந்து பார்த்துட்ருக்காங்க. அப்போனா நம்ம கௌதமை இந்த விஷயத்தை வந்து சொல்லி எப்படி ஜீர்ணிக்க வைக்கிறது, என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அப்போனா பெத்த பையனாக பார்க்கவே இல்லையா சகுந்தலா வந்து கௌதமை? ஆனால் கௌதம் வந்து எப்போதும் வந்து அம்மா அம்மான்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சகுந்தலா செஞ்ச நாடகத்தை எல்லாத்தையும் வந்து ரிப்பீட் பண்ண நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. அதாவது லட்சுமணனால் பிரச்சனை வந்துருச்சுமா, அதனால் நான் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறேன், உன்கிட்டையும் கௌதம் கிட்டேயும். கௌதமை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருமா, அவன் இல்லாமல் வந்து வீடு வந்து நல்லாவே இல்லைங்கிற மாதிரி சொன்ன விஷயமா இருக்கட்டும். ஆரம்பத்துலேருந்து என்னம்மா 1 கோடி ரூபா தானம்மா பணம் கொடுத்தான், இன்னமும் எடுத்து செலவு பண்ணு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த பக்கம் திரும்பி கண்ணாடியில் வந்து கோவமாக போனதை வந்து நம்ம சகுந்தலாவை வந்து இப்படியெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்கங்கிற விஷயம் வந்து மதுமிதாவுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. வேறு ஏதோ காரணம்னு நினச்சிருக்காங்க போல இருக்குது. ஆனால் சொத்துக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சால் இனிமேட்டு வந்து நம்ம வீட்லேயே வந்து சகுந்தலா வந்து வச்சுக்கக்கூடாது, அவங்க என்றைக்கா இருந்தாலும் பிரச்சனை தான் பண்ணுவாங்கன்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட செம மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.